சிறையில் இருந்து வெளிவந்த ஜான் ஜெபராஜ் முதல் முறையாக தனது பேஸ்புக் பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி கைது செய்யப்பட்ட ஜான் ஜெபராஜ் ஒரு மாதத்துக்கு மேல் சிறையிலிருந்து மே மாதம் பதினாலாம் தேதி நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்தார். அன்று முதல் இன்று வரை ஏறக்குறைய ஐந்து மாதங்கள் மௌனமாயிருந்த ஜான் ஜெபராஜ் இன்று வீடியோ வெளியிட்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அவருக்காக பிரேயர் பண்ணவர்களையும் அவரை விசாரிக்க முயன்றவர்களையும் அவருக்கு நெருக்கமானவர்கள் தொடர்பு கொண்டு அவரிடத்தில் விசாரித்து அவருக்காக ஜெபம் பண்ண அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார் ஜான் ஜெபராஜ். ஹிந்து சகோதரர்களுக்கும் முஸ்லிம் சகோதரர்களுக்கும் நன்றி தெரிவித்தார் ஜான் ஜெபராஜ். ஹிந்து மற்றும் முஸ்லிம் சகோதரர்கள் அவரை பார்த்து, உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணோம், நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லி அவரிடத்துல அக்கறையாய் பேசிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார் ஜான் ஜெபராஜ். இந்தியாவில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, வெளிநாட்டில் உள்ள அவரை நேசிக்கிற அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார் ஜான் ஜெபராஜ். மேலும் பிறமொழி பேசுகிற தெலங்கானா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் உள்ள அவரை நேசித்து அவருக்காக ஜெபித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார் ஜான் ஜெபராஜ். முக்கியமாக இந்த வீடியோ வெளியிட காரணம், வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய பிறந்த நாளாம். பிறந்த நாளான அன்று ஒரு புதிய பாடலை வெளியிடப் போவதாக ஜான் ஜெபராஜ் வீடியோ வெளியிட்டுள்ளார். அதாவது துதிகள் ஓய்வதில்லை என்ற பாடலை வெளியிடப் போகிறாராம். இந்த பாடலை குறித்து உங்களுக்கு நிறைய தாட்ஸ் இருக்கலாம். ஜான் ஜெபராஜ் இந்த பாடலில அவருடைய சத்துருக்களையும் அவருடைய எதிரிகளையும் தாக்கி வரிகள் இருக்கலாம் என்று நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி இருக்காது என்று சொல்லுகிறார். இந்த பாடல் இயேசுவை மட்டும் மகிமைப்படுத்துகிற பாடலாக இருக்கும் என்று சொல்லுகிறார். இந்த பாடல் ஒரு லவ் சாங் போல இருக்கும்னும், எனக்கும் இயேசுவுக்கும், அதாவது ஜான் ஜெபராஜுக்கும் இயேசுவுக்கும் இருந்த அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு பாடலாக இருக்கும் என்று ஜான் ஜெபராஜ் இந்த வீடியோல சொல்லுகிறார். நாமும் இதுக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். ஜான் ஜெபராஜ் மீண்டு வரணும், கர்த்தருக்காக நிற்கணும், அநேக பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் என்று சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதுபோல கர்த்தர் ஜான் ஜெபராஜ் அவர்களை ஒரு புதிய பாடலோட திரும்பி வர செய்திருக்கிறார். கர்த்தருக்காக இன்னும் அநேக பாடலை பாடி கர்த்தருக்கு வைராக்கியமாய் நின்று அநேக வாலிபர்களை ரட்சிப்பில் கொண்டு வருவாராக. ஆமென்.